சரத் பொன்சேகாவிடம் மேலும் ஒரு பொறுப்பினை ஒப்படைப்பதற்கு நேற்று கூடிய அமைச்சரவை தீர்மானித்துள்ளது.
ජනාධිපතිතුමා
அமைச்சு பதவியிலிருந்து விலகி 2 வருடங்களுக்கு ஒன்று ராணுவ தளபதி பதவி அல்லது படைகளுக்கான கட்டளை அதிகாரியாக பொறுப்பேற்று நாட்டில் ஒழுக்கத்தினை ஏற்படுத்துமாறு ஜனாதிபதி சரத் பொன்சேகாவிடம் வேண்டுகோள் விடுத்தார். ஏனெனில் ஒழுக்கமற்ற நாட்டில் அபிவிருத்தி ஏற்படாது அல்லவா?
ඔබතුමා කියන විදිහට හිටපු හමුදාපති සරත් ෆොන්සේකා හමුදාපති ධුරයට පත්වීමෙන් මේ ඔය කියන වර්ජන නවත්තන්නේ කොහොමද?
ඔව්
அவர் சிறந்த ஒழுக்கமுள்ளவர் என இலங்கை முழுவதும் அறியப்படுகின்றார். அவர் அந்த பதவிக்கு வந்தால் இழுபறியில் உள்ள விசாரணைகள் அனைத்தினையும் அவரிடம் ஒப்படைத்து துரிதகதியில் நிறைவு செய்ய முடியும்.
ශෝකයට වෙනවා.
එතුමා පොලිසිය නෙමෙයි පරීක්ෂණ
ඕවරෝල්
அனைத்திற்குமான கட்டளை அதிகாரி அல்லவா? அந்த 4 பிரிவுகளுக்குமாக
යටතේ
හමුදාපති ධුරයද ඔෆර් කරලාද නැත්නම් මාණ්ඩලික ප්‍රධාන ධුරයද?
ஏதோ ஒன்று பொறுப்பை வைத்து செயற்படக்கூடியது என்றால் விருப்பம் என அவர் குறிப்பிட்டார். ஆம், நாட்டிற்காக அந்த வகையிலேயே தீர்மானம் எடுக்கப்படும்.
කොන්දපණ නැහැ.
ආන්න ඔය එන්නේ
நீங்கள் முதுகெலும்பை நேராக வைத்துக் கொள்ளுமாறு கூறுகின்றீர்கள். முதுகெலும்பிற்கு பலமில்லை எனவும் கூறுகின்றீர்கள். நாம் முதுகெலும்பை நேராக வைத்துக் கொள்ளவே விரும்புகின்றோம். இங்கு முதுகெலும்பு நேரானவர்கள் உள்ளனர். அவர்களால் இங்கு அமர்ந்திருக்க முடியாது.
පහර දෙන්න හදන්නේ නැත්නම්
මොකද්ද?
அதனை அப்போது பார்த்துக் கொள்ளலாம். எதற்கும் நடைமுறை இருக்கின்றதல்லவா?
දැන් ගෝඨාභය රාජපක්ෂ මහත්තයා කරපු ක්‍රියාවලිය නෑ.
இல்லை, அவர் செய்த கீழ்த்தரமான செயல்களை நாம் செய்ய மாட்டோம். அத்தகைய நடவடிக்கையால் மிகவும் துன்பப்பட்டவரே சரத் பொன்சேகா.
ඇමතුමා, මේ අමාත්‍ය මණ්ඩලයේ සියලුම දෙනා මේකට එකඟ වුණාද මේ සරත් ෆොන්සේකා මහත්මයා මේ තනතුරට පත් කරා?
හැම ඉතා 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 ඉහළින් පිළිගත්තා.
ஆம்.